குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ குரு பாதுகாப்பியாம். குருநாதர் பாபாஜியா திருவடிகளை வணங்கி அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்னைக்கு என்னம்மா தலைப்புனா, இது ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு தான் சுவாமி. நம்ம எல்லாருமே ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன் நமக்குள்ள கற்பனை வருது? அந்த கற்பனை என்னவா மாறுது? நமக்கு ஏன் கனவு வருது கற்பனையிலிருந்து? வாழும்போது ஒரு வாழ்க்கையை வாழ்றோம், பகல்ல தூங்குறேன்னு சொல்லிட்டு தூங்குறோம். நமக்கு நிறைய கற்பனையில கனவுகள் வந்து வருது. காலையில எழுந்தோம் அப்படின்னா அந்த கனவுக்கும் அந்த கற்பனைக்கும் உயிரோட்டமே இல்லை. ஆனா நம்ம வாழும்போது உயிரோட்டம் இருக்கு. அப்ப இதெல்லாம் எதுனாலமா, இதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு அடியார்கள் கேட்டிருந்தாங்க. அடுத்தது ஆவிகளை பத்தி கேட்டிருந்தாங்க. ஏம்மா ஆத்மாக்கள்னா யாருமா, பேய் பிடிச்சிருச்சு ஆவி பிடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க, ஒரு உடம்புக்குள்ள வந்து பல ஆன்மாக்கள் வந்து குடிகொள்ளுமா, இதையும் பத்தி தெளிவா சொல்லுங்களே மக்களுக்கு. எல்லா இடத்துலயுமே இந்த பேய் பிசாசு செய்வினை, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பில்லி, அதுக்கப்புறம் அவங்க செஞ்சு வச்சுட்டாங்க இவங்க செஞ்சு வச்சுட்டாங்க, மருந்து மாயம், இப்படி நிறைய விஷயங்கள் கலியுகத்துல வந்து மக்கள் வந்து பயந்து கொண்டு இருக்காங்க. இதை பத்தி கொஞ்சம் தெளிவா விளக்கம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. சுவாமி நல்லா தெரிஞ்சுக்கோங்க சுவாமி. ஏகன் அநேகன் இறைவனடி போற்று. ஒரு ஆன்மா பல ஆன்மாவா பிரியும். நம்ம உடம்புக்குள்ள ஒரு ஆன்மா மட்டும்தான் உள்ளுக்குள்ள புக முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்புக்குள்ள இப்ப நான் ஒரு ஆன்மா, எனக்கு ஒரு ஆன்மா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவை பாக்குற நீங்க எல்லாருமே ஒரு ஆன்மா தான், இவ்வளவுதான் விஷயம். ஆனா இப்ப என்னுடைய ஆன்மா முற்பிறவியில நான் வந்து ஒரு யோகியா பிறந்திருக்கேன், ஒரு ஞானியா ஒரு சித்த பெண்ணா இருந்திருக்கேன் அப்படின்னா அந்த பிறவியில வாழ்ந்த அந்த ஆன்மா இருக்கு பாருங்க. இந்த ஆன்மாவும் அதுவும் தான் ஒண்ணுதான். ஆனா உடல் கொண்டு வாழ்ந்திருக்கும் பாருங்க அந்த ஆன்மா. நான் அந்த பிறவில முற்பிறவில இறந்ததுக்கு அப்புறம் இப்பிறவில எனக்கு ஒரு கூடு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப இந்த கூட்டுல அதே ஆன்மா தான் இந்த கூட்டுக்குள்ள இந்த ஆன்மாவை வந்துரும். நல்லா கணக்கு புரிஞ்சுக்கோங்க. வந்த இந்த ஆன்மா ரீஃப்ரெஷ், இந்த உலகத்துக்கு நான் பிறந்த உடனே ரீஃப்ரெஷ், ஒரு புத்துணர்வு. இதுக்கு மேல நான் செயல்பாடுகள் செய்யணும் இந்த கலியுகத்துக்கு. அது எதனால அப்படின்னா பிறவியில என்னுடைய ஆன்மா இப்பிறவில என்னை செய்ய வைக்கும். அப்ப இந்த பிறவியில நான் ரெண்டு ஆன்மா பலம் கொண்டவள். இந்த பிறவியில் எப்படி நான் இரண்டு ஆன்மாக்களின் பலம் பெற்றவள். என்னை அழிக்கணும், என்னை வந்து ஒடுக்கணும், நான் இல்லாமலே ஆக்கணும் அப்படின்னா என்னை மட்டும் அழித்தால் போதாது, என்னுள் இருக்கக்கூடிய இரண்டு சக்தி வாய்ந்த ஆன்மாக்களையும் நீங்க அழிக்கணும்.
அப்படி அழிக்கல அப்படின்னா நான் என்ன ஆகுவேன் அப்படின்னா, இந்த உடம்பை நீங்க எளிமையா அழிச்சிடலாம். ஒரு எடுத்துக்காட்டு தான், ஏன்னா பிறரை நான் சொல்றதுக்கு எனக்கு மனம் வரல. இப்ப இந்த உடலை நீங்க அழிச்சிடலாம், என்ன ஆகும் அப்படின்னா என் ஆன்மா ரெட்டிப்பு மடங்காக பலம் பெற்று வெளியில் வந்து அது வந்து யாரு கண்ணுக்கும் படாம இந்த உலகத்துக்கு நான் என்ன செய்ய வந்திருக்கிறேனோ அது பிறருடைய உடம்பில் வாசம் செய்து என்ன செய்ய ஆரம்பிப்பான். பிறருடைய உடம்பில் மட்டும்தான், ஆனா ஆன்மா கிட்ட கிடையாது. எப்படி பிறருடைய உடம்புல நான் வாசம் செய்வேன்? அவங்களுடைய மனதில் உட்புகுந்து. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆன்மா கிட்ட நான் போகவே மாட்டேன். அவங்க மனது முடியும்னா நான் என்னுடைய ஆன்ம பலத்தை செலுத்த முடியும். இது குருமார்கள் இன்று கலியுகத்துல செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்ப எனக்குள்ளர என் மனதில் எழுத்து வடிவமாக குருநாதர் வந்து எனக்கு சுட்டி காட்டுவாரு, அறிவு கொண்டு சில வார்த்தைகள் கொடுப்பாரு, புரிய வைப்பாரு. அந்த மாதிரி நான் என்ன செய்வேன், இறந்ததுக்கு அப்புறம் மனதோடு தொடர்பு கொண்டு இல்ல நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு நான் போயிருவேன். ஆனா நான் யாரை தொடர்பு கொள்றேனோ அந்த ஆன்மா அவங்களுக்குள்ளேயே முடங்கி கொண்டே இருக்கும். அது மறுபடியும் என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய சுய நிலைக்கு அது வந்து வரவே வராது. அந்த ஆன்மாவை இந்த ஆன்மாவை என்ன பண்ணும்னா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம். சிவ சிவ என்றைக்கு நான் அந்த மனதிலிருந்து வெளியேறணும் அன்றைக்கு அந்த ஆன்மா வந்து பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இதுதான் சுவாமி, இதை வந்து நான் பாசிட்டிவ் எனர்ஜியா கொடுத்துட்டேன். ஆனா இதுல நெகட்டிவ்ஸும் நிறைய இருக்கு. அப்ப இது எல்லாம் செய்ய வைக்கிறது எது அப்படின்னா எண்ணங்கள். எது சுவாமி? எண்ணங்கள் தான். அந்த எண்ணம் எது, எண்ணத்தில் எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னு நினைவலைகளாக இருக்கு. முற்பிறவி நினைவு அலைகள் தான் இப்பிறவில மனதில் வந்து எண்ணமா இருக்கு. நான் இறந்துட்டேன் அப்படின்னா எடுத்த உடனே எல்லா உடம்புக்கும் போக முடியாது. நான் என்ன மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த உயர்ந்த ஆன்மாக்களை மட்டும்தான் நான் என்ன பண்ண முடியும், தொடர்பு கொள்ள முடியும். சாதாரண பாமர மக்களுடைய உடம்புக்குள்ளேயோ மனசுக்குள்ளேயோ என்னால வந்து போக முடியாது. அந்த கூடு வந்து என் கூடு மாதிரி புனிதமா இருந்தாதான் நான் உள்ள நுழையவே முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நான் சற்று விலகி இருந்து வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நல்லா உங்களுடைய அறிவுக்கு நான் வந்து சொல்றேன் சுவாமி. அதுக்காக தான் குருநாதர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, மனதை கடந்து விடு. இன்னொரு ஆன்மா நமக்குள்ள டிராவல் பண்ணக்கூடாது. நம்ம எண்ணத்துலதான் டிராவல் பண்ணோம், நினைவுலதான் அதை டிராவல் பண்ணணும். நம்ம தூங்கும் போது சம்பந்தம் இல்லாத ஒரு கற்பனையை கொடுத்துரும். அந்த கற்பனைக்குள்ள சம்பந்தம் இல்லாம நம்ம வாழுவோம். காலையில எழுந்த உடனே அந்த கற்பனை வந்து நமக்கு அப்படியே கண்ணுக்கு மட்டும் நிற்கும். உடனே அந்த கற்பனைக்கு நம்ம உயிரை கொடுத்துருவோம். அப்படி ஒரு கனவு வந்துருச்சு, உண்மையா இருக்குமா? உண்மையா இருக்கும். நீங்க போவீங்க, அத்தையும் ஒரு சம்பவம் நடக்கும். அடடா உண்மையா இருக்கே, அப்ப நம்ம எதை செய்யணும் மாட்டேங்குது. நம்மள ஒரு இயக்கம், ஒரு காற்று நம்மளை தெரியாம நம்மளை இயக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம இந்த கற்பனை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனதினுடைய எண்ணங்கள், நினைவுகளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா இடம் கொடுக்க கூடாது. இப்படி இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்னொரு ஆன்மாக்கள் உள்புகுந்து நம்மளை வந்து வழி நடத்த ஆரம்பிச்சிடும். இப்படி எண்ணங்களால வழி நடத்தக்கூடிய ஆன்மாக்களை தான் நம்ம வந்து எனக்கு செய்வன்னு வச்சுட்டாங்க, எனக்கு ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு மாயம் பண்ணிவிட்டாங்க. உன்னுடைய மனதில் நீ மாய சக்தியை உள்ள கொண்டுட்டு வந்துட்ட.
அப்ப இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, நான் அந்த சாமியார்கிட்ட போனேன், இந்த பூசாரிகிட்ட போனேன், நான் அங்க போனேன், இங்க போனேன், அங்க கட்டு கட்டினேன், நான் இப்படி கருங்காலிலாம் வாங்கி பயன்படுத்தினேன். நீங்க எந்த காளியை வாங்கி பயன்படுத்தினாலும் இதுல இருந்து தப்பிக்க முடியாது. ஒரு சின்னதா வந்து வெயில் அடிக்குதுன்னா கொடை பிடிக்கிற மாதிரி பயன்படுத்தலாமே ஒழிய முழுமையா அதுல இருந்து விடுதலை பண்ண முடியாது. அப்ப முழுமையா விடுதலை ஆகணும் அப்படின்னா நீங்க நினைத்தால் மட்டும்தான் அந்த விடுதலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்ப என்னம்மா அப்படின்னா உங்களை நீங்க உணரணும். நீங்க உங்களை தினம் தினம் உணர ஆரம்பிக்கணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை நீங்க செய்யக்கூடாது. உங்க மனசுல சம்பந்தமே இல்லாம இதை செய் அதை செய் யாரோ ஒருத்தர் தூண்டுதல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்தை நீங்க செய்யக்கூடாது. சிவ சிவ சதா இல்ல நாம இந்த செயல்கள் செய்பவன் அல்ல செய்பவன் அல்லன்னு சொல்லி அதை ஒதுக்கி விட்டுட்டு உங்களுடைய ஆன்மா சொல்லும் பாருங்க, அதை மட்டும்தான் நீங்க வந்து இந்த கலியுகத்துல செய்யணும் சுவாமி. இப்ப இந்த கலியுகத்துல எல்லாமே ஆன்மாக்களோட இயக்கத்துலதான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா மனிதனோட இயக்கத்துல இந்த கலியுகம் இல்லை. மனுஷன் சொல்லக்கூடிய ஈசன் சொல்லக்கூடிய ஒரு காற்றாகிய ஒரு மிகப்பெரிய கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆன்மாக்களுடைய ஒரு வட்டத்தின் மூலமா தான் இன்னைக்கு மனிதன் வந்து இயங்கிட்டு இருக்கான். மனிதனுடைய மூளையை எளிமையா வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்மாக்கள் கவர ஆரம்பிக்கும். மனிதனுடைய எண்ணங்களை ஆன்மாக்கள் எளிமையா வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். அவ்வளோ சக்தி அதுக்கு வந்து உண்டு. அந்த ஆன்மாவுடைய பிறப்பினம் எது? மனிதனுடைய உடம்புக்குள்ள இருந்து தானே வருது. அப்ப அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த கூட்டுக்குள்ளேயே அது போனா மட்டும்தான் இன்னும் அது என்ன ஆகும் அப்படின்னா அதீத பலம் வந்து அதுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன் ஒரு ஆன்மா வந்து ஒரு நாய்கிட்ட போலாம் இல்லையா, ஒரு நரி ஒரு பாம்புக்குள்ள கூட போலாம் இல்லையா, ஏன் மனிதன் அதை நாடுது அப்படின்னா மனிதனுக்கு மனம் அப்படிங்கிற மாயா சக்தி இருக்கிறதுனால இந்த ஆன்மா அந்த மாயா சக்திக்குள்ள கலந்து இவங்களுக்கு வந்து இத்தனை விஷயத்தையும் செஞ்சிட்டு இருக்கு. நீங்க நம்ப மாட்டீங்க சுவாமி, அமாவாசை கண்டா இன்னும் சில உயிர்கள் வந்து தன்னை தானே சொரிஞ்சுக்கோங்க, கத்தி எடுத்து தன்னை தானே என்ன பண்ணுங்கன்னா வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கேசஸ் நான் வந்து பார்த்திருக்கேன். இது எது அப்படின்னா முற்பிறவி தொடர்பாக முற்பிறவியில் இவங்களால அவங்க இறந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட மனதுல வந்து அவங்களை அழிக்கிறதுக்கு உண்டான செயல்களை வந்து அவங்க செய்வாங்க சுவாமி. இதெல்லாம் உண்மை சத்தியம். வாழும்போது நமக்கு பிடித்த ஒரு உயிர் செத்து போயிட்டாங்க அப்படின்னா அதே உயிர் நம்மளுடைய கருவறையிலே வந்து பிறப்பாங்க. இதுவும் நிறைய இடத்துல வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, நமக்கு சம்பந்தமே இல்லாம நம்ம உருகி உருகி ஒருத்தர் நேசிச்சிருப்போம், திடீர்னு நம்மளுக்கு அவருக்கு மரணம் வந்திருக்கும். நமக்கு சம்பந்தமே இருக்காது. அவர் நம்மளோட பழகுனா பழகு, அதாவது எப்படின்னா பழகும் போது எப்படி பழகுனாரோ அதே மாதிரி ஒரு நபர் நம்ம கிட்ட எதிர்காலத்துல பழகுவாங்க. அவர் விட்டுட்டு போன அந்த எண்ணத்தை இவங்க வந்து பூர்த்தி செய்வாங்க. இதெல்லாம் எது அப்படின்னா ஆன்மாக்களுடைய சக்தி. இப்ப மனிதர்கள் இந்த கற்பனை மாயா சக்தியில வந்து ஈடுபடக்கூடாது, ஆன்ம பலத்தோட வாழணும். என்னமா அதுக்கு முடிவு? பயப்படக்கூடாது. மனம் பயந்தால், மரண பயமோ அல்லது பயம் வந்தாவோ நமக்கு என்ன ஆகும்னா ஆன்மாக்கள் சீக்கிரமா நம்மளுடைய மனசை ஆக்டிவேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மனசுக்குள்ள பயம் இருக்கக்கூடாது. மனசுக்கு மந்திரத்தை கொடுத்துட்டே இருக்கணும். உடலுக்கு சாப்பிட்டா உடம்பு எப்படி ஆரோக்கியமா இருக்கும், அந்த மாதிரி இந்த மனசுக்கு பாத்தீங்கன்னா சதா மந்திரத்தை போட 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 எந்த ஒரு தீய சக்தியும் உள்ளுக்குள்ள நெருங்காது.
அதுக்கப்புறம் பாருங்க, இந்த மனசை இயற்கை கிட்டயே கொண்டு போய் கொண்டு ஒப்படைச்சிட்டே இருக்கணும். அப்பப்ப கடல் நீர் ஆறுன்னு சொல்லி அதை பார்க்கணும், இயற்கைகளை ரசிக்கணும், மழை பொழியும் போது மழை தண்ணி வாங்கி தலையில தெளிச்சுக்கணும். நிறைய வந்து பக்தியிலையும் தினம் தினம் கோவிலுக்கு போகக்கூடிய நல்ல பழக்கத்தையும் உங்க பெற்றோர்களை மதிக்கக்கூடிய பழக்கத்தையும் இந்த மாதிரி நிறைய நீங்க உற்பத்தி பண்ண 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 இன்னொரு ஆன்மா நம்ம உடம்புக்குள்ள வந்து உள்ள வராம இருக்கக்கூடிய பாதுகாப்பு வட்ட கவசங்கள் தான் சுவாமி இது. ஏதோ நிறைய இருக்கு, உங்களுக்கு புரியுற மாதிரி சின்னதா நான் வந்து சொல்லிட்டேன், யோசிச்சு பாருங்க. ஆன்மாக்களும் நம்மளை ஆட்சி செய்யும், கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை மீறியே. இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து இந்த செயல் செய்யவே இல்லை, நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சாதிப்பாங்க. இல்ல இல்ல இப்பதான் நான் இங்க இருந்தேன், நான் யார்ட்டையும் பேசலையே, நான் எந்த செயலும் செய்யலையே அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மா ஒரு உடம்புக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா முதல்ல அந்த உயிருக்கு மறதி வந்துரும். தான் செஞ்ச செயலியே இல்லை அப்படின்னு சொல்லி சத்தியம் கூட அது செய்யும். அப்ப என்ன காரணம் அப்படின்னா, உன்னை ஒரு ஆன்மா மனதால உன்னை வந்து தாக்கிட்டு இருக்கு, உன்னை துன்பத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த ஆன்மா நல் சக்தியா இருந்தா உன்னை வழி நடத்திரும். தீய சக்தியா இருந்தது அப்படின்னா அது என்ன ஆகும்னா உன்னை அழித்து உன்னுடைய ஆன்மாவை தன்னுடைய ஆன்மாக்குள்ள சேமித்து அதீத பலம் கொண்டு ஒரு ருத்ரமா அது வந்து இருக்கும் இந்த பூமியில. அதனால மனுஷங்க கிட்ட மட்டும் நம்ம வந்து போராடல சுவாமி, கண்ணுக்கு தெரியாத ஆன்மாக்கள் கிட்ட மட்டும் ஆன்மாக்கள் கிட்டயே நம்ம போராடி கொண்டுதான் இருக்கோம். இது யாருமே வெளிப்படையா சொல்றது கிடையாது. அதனாலதான் அப்ப முன்னோர்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி 6 மணிக்கு மேல வெளியே போகாத, 12 மணிக்கு மேல வெளியே போகாத, சூரியன் மறைஞ்சிட்டா வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கோ, மாமிசம்லாம் சமைச்சிட்டோம்னா வீட்டை விட்டு வெளியே எடுத்துட்டு போகாத, அந்த மாமிசத்துல கறி துண்டுகள் அல்லது வந்து மிளகா வற்றெல்லாம் போட்டு எடுத்துட்டு போ, அந்த காரத்துக்கு அந்த ஆன்மாக்கள் வராதான், அந்த கறி வாசனை அதுவும் ஒரு காற்று தானே, அந்த காற்றுக்கு அந்த காற்றாகிய ஆன்மா காற்றாகிய அந்த காற்று வந்து, ஏன்னா உணவு உண்டு தானே இந்த உடலோட இருந்திருக்கு. அப்ப அந்த உணவு பிரியம் அதிகமா இருக்குமா ஆன்மாக்களுக்கு. சில பேர் பாருங்க சாப்பிடவே மாட்டாங்க, ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மாசம் 2 மாசம் பேய் தீனி பேய் சாப்பாடு சாப்பிடுவாங்க. எவ்வளவு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து பசிச்சுக்கிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா, நிச்சயமா உனக்குள்ள வேற ஒரு காற்று வந்து உனக்குள்ள உட்புகுந்துருச்சு. அப்ப அது நீங்க நிறைய சாப்பிட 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 அதோட தன்னுடைய தாகத்தையும் தன்னுடைய அந்த பசியும் போக்கிக்கிட்டு உங்களை விட்டு அது வெளியேறிடும். இது இந்த மாதிரி நிகழ்வுகளும் இருக்கு சுவாமி. அதனால அதுக்குதான் நான் சொல்லுவேன், உங்க உடலை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசம் போட்டுக்கோங்க, ஒழுக்க நீதியோட வாழுங்க, இறைவன் சார்ந்த சிந்தனையோட இருங்க அப்படின்னு நான் அடிக்கடி நான் சொல்லுவேன். இந்த பதிவு உங்களுக்கு வந்து நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.